ஹாய் கைஸ், இன்னைக்கு என்ன சேலஞ்ச் அப்படின்னா கெஸ் த பாட்டில்ஸ். கரெக்டாக நாலு பாட்டில்ஸ் இருக்குது. நம்ம குட்டீஸ் வந்து கரெக்டாக அந்தந்த பாட்டில்ஸ்க்கு மேட்சிங்காக மேட்சிங்காக வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக சாக்லேட்ஸ் இருக்குது. எத்தனை பாட்டில் வின் பண்ணுறாங்களோ அத்தனை சாக்லேட்ஸ் எடுத்து அவங்களுக்கு கிஃப்டாக கொடுத்துடலாம். ஓகேவா? வாங்க கேம்குள்ளே போகலாம். ஆ ஓகே பாப்பா, மாற்றுங்க. சாரி, ஜீரோ பாயிண்ட். பின்னாடி போகலாம். ஆ நீ மாத்தா.
ஆ அடுத்து வாங்க.
Zero point. ஏய் சாரி, இரு இரு இரு.
ஏ ஒரு பாயிண்ட்.
One point one point sir. இங்கப்பா,
ஒன்று ஒன்று
ஒன்று கரெக்டாக வச்சுருக்கீங்க. ஆ போயிட்டு வாங்க. எதுன்னு சொல்ல மாட்டேன்ல. ஆ பார்த்துங்க. ஒன் பாயிண்ட் வாங்க.
ஒன்று
அந்த அந்த
எடுத்து வைப்பா. மேலே ஏறிய வைக்க வேண்டியதானே? ஒசக்க ஏறி வை. ஏ பாப்பா, okay, very good very good. வாங்க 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 வாங்க. Four points தம்பிக்கு, ஃபோர் பாயிண்ட்ஸ்.
மாத்துங்களா?
ஆமா.
மாற்றி வச்சுருங்க. ஏய் மீனாட்சி, அதுக்கு முன்னே அங்கே மாத்திரா
இந்த முன்னாடி இருந்து சொல்லித் தருது எங்களாக்கு.
சொல்லு கொடுக்கல. அதுக்கு முன்னே மாத்திர அவன் மாத்திர அங்கே.
ம் சரி வச்சுட்டேன். ஆ இப்போ நீங்கள் வைங்க.
நான் எப்பயும் வச்சு வச்சுக்கிட்டே இருக்கேன்.
முடிச்சிட்டிங்கன்னா முடிச்சிட்டிங்கன்னு சொல்லுங்க.
முடிச்சிட்டேன்.
ஓகேவா? ஃபினிஷிங்கா? One point. ஆ one point மாற்றலாம். அப்படி நில்லுங்க நில்லுங்க.
ஓகே.
Zero point. ஆ மேலே கல்லில் ஏறிக்கோ பாப்பா. Two points. வாங்க வாங்க வாங்க. இதோ குட்டீஸ் டூ பாயிண்ட்ஸ். ம் Zero points. பின்னாடி போகலாம்.
Four five
one point வாங்க.
ஏய் டூ சித்தி, டூ சித்தி.
ஆ two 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 sorry, I am so sorry. Two point.
Aha.
Zero point. Next two point வாங்க. ஓகே, டூ பாயிண்ட்ஸ் மாத்துங்க. அவ்வளோதானா? நிஜமா பக்கா? One point,
ஏய் டூ சித்தி இல்லையா? ஆமா இல்லையா?
one point. Chance இருந்துச்சுல, மாத்திருக்கலாமே.
அந்த இது இங்க வச்சிருக்கியா, அது அங்க வச்சிருக்கியா?
சான்ஸ் இருந்துச்சு, மாத்தல, போதும்ட்டாங்க. ஆ ஓகேவா? வாங்க. Two point. Very good, very good. ஓகேவா? ஓகேவான்னு கேட்டேன். ஃபினிஷ் பண்ணிட்டீங்களா? ஜீரோ பாயிண்ட். பின்னாடி போங்க. ஓகேவா? டூ பாயிண்ட் வரலாம். இதோ ஓகேவா? சாரி, ஜீரோ பாயிண்ட். போயிட்டு வாங்க. பசங்கம்மா ஏறிக்கோங்க, ஏறிக்கோங்க, ஏறிக்கோங்க. Wow, A very good. Four point. இதோ ஃபோர் பாயிண்ட் போயிடுச்சு. சாரி.
இது ஒரு கண்டுபிடிச்சு. ஆ, மாத்திட்டேன். ஃபினிஷ்டா? நிஜமா ஜீரோ.
ஏ சித்தி, ஒன்று
One point, one point.
ஆ, ஒன்று இருக்கு.
ஒன்று.
Sorry sorry sorry, I am so sorry. நான் மாற்றினான்ல, அதில் ஜீரோ நினச்சேன். சரி, ஓகே, இதோட இதை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். Game over. நாங்க குட்டீஸ், உங்களுக்கு இந்த கேம் பிடிச்சிருந்துச்சா? எல்லாருக்கும் பக்காவா? எல்லாருக்கும் மிட்டாய் கிடைச்சிச்சா? எப்படி இருந்துச்சு கேமு?
எனக்கு ரெண்டே ரெண்டு முட்டாய் தான் இருக்கு.
எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு.
சூப்பரா? Okay, super, very good.